இது ஒரு போதை அடிக்ட் மாதிரி தான். நீங்கள் எப்படி வந்து ஆல்கஹாலை சொல்கிறோமோ, ட்ரக்ஸை சொல்கிறோமோ, மற்ற விஷயங்களை சொல்கிறோமோ, அதே மாதிரி சோஷியல் மீடியான்றதும் ஒரு அடிக்டிவான ஒரு விஷயம்தான். அதை நாம் பயன்படுத்துகிறோமா இல்லை அது நம்மளை பயன்படுத்திக்குதா அப்படின்றது தான் இந்த உலகத்தோட மிக முக்கியமான ஒரு விஷயம். 95% இந்த சமூக வலைதளங்களை உருவாக்கியவர்கள் நம்மளை பயன்படுத்தி கொள்கிறார்கள்ன்றது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு ஃபோனை நல்லா எடுத்து ஒரு நல்ல லைட் செட்டப் வச்சு ஒரு கேமரா வச்சு ரீல்ஸ் போட்டு அந்த ரீல்ஸில் தன்னுடைய திறமைகளை காமிச்சு லைக்ஸ் வாங்கி வீடியோ வாங்கி பணம் வாங்கி காசு சம்பாதிக்கிறது இல்லை திறமை. அதை விட ரொம்ப முக்கியமாக ஆபாசம் சார்ந்த விஷயங்களுக்குள்ள பயணிக்கிறது. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா கலாச்சாரம் ஆபாசம் என்பது ஆபாசமே இல்லாத ஒன்றுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மொபைல் ஃபோனை தாண்டி ஒரு நேரடியான ஒரு அட்டென்ஷன் கொடுக்குற ஒரு மனிதர் தேவைப்படுறாங்க. அப்ப தான் அப்பா கொடுக்காததை தான் அம்மா கொடுக்காத யாரோ ஒருத்தவன் புகழ்ந்து பேசும்போது அதற்கு அடிமையாகக்கூடிய இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா இது ஹியூமன் இது. இன்னைக்கு சமூக வலைதளங்களை பயன்படுத்தி திருமணங்களை செய்து கொண்டு வாழ்க்கையை சீரழித்தவர்கள் 100ல் 98 பேர். இன்னைக்கு காதலே பொய்யான காதலாக மாறிடுச்சு. ரஷ்மிகா மந்தனா, சமந்தா கூட எடுத்துக்கோங்க, எல்லாருமே எடுத்துக்கோங்க. அவங்க வந்து இந்த பெப்சி, கோக்கு இந்த மாதிரியான பானங்கள் சாப்பிடவே மாட்டாங்க. யார் ஒருத்தவங்க என்னென்ன விளம்பரத்துக்கு நடிக்கிறாங்களோ அவங்க யாருமே அதை பயன்படுத்துறதே கிடையாது. ஆனால் இன்ஃப்ளூயன்சஸாக இருந்து எனக்கான காசு வரணுன்றதுக்காக இந்த உலகத்துல இருக்க எவன் வேணா கெட்டு போனா பரவாயில்லன்னு சொல்லி நடிப்பான்.
Meriba paneer soda. I trust Meriba.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் சமூக கல்வியாளர் Harikrishnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இன்ஸ்டாகிராம், சோஷியல் மீடியான்னு சொல்லிட்டு நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்கு. நாலேஜை வளர்த்துக்கிறதுக்கு நிறைய பேர் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் அதை தவறுதலாக பயன்படுத்திட்டு இருக்காங்க சார். நிறைய பெண்கள் இதனால பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி சோஷியல் மீடியானால பெண்கள் பாதிக்கப்படுறதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஆக்சுவலி பெண்கள் மட்டும் பாதிக்கிறாங்கன்னு பேசுறதுக்கு முன்னாடி இன்னைக்கு அதிகபட்சம் குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா சமூக வலைதளங்கள், சோசியல் மீடியாவை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாம இன்னைக்கு 3 வயதை கடக்காத பிள்ளைகள் வரைக்கும் சமூக வலைதளங்களுக்கு முழு அடிமையாயிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய டைரக்ட் கான்டாக்டோட விஷயமே கட் ஆயிடுச்சு. கம்ப்ளீட்லி லைஃப் ஸ்ட்ரக்சரே மாறுறதுனால அதை சார்ந்து உள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு போதை அடிக்ட் மாதிரி தான். நீங்கள் எப்படி வந்து ஆல்கஹாலை சொல்கிறோமோ, ட்ரக்ஸை சொல்கிறோமோ, மற்ற விஷயங்களை சொல்கிறோமோ, அதே மாதிரி சோஷியல் மீடியான்றதும் ஒரு அடிக்டிவான ஒரு விஷயம்தான். இந்த உலகத்தில் டெக்னாலஜின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. சமூக வலைதளங்களோ இல்லை இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாமே நமக்கு முக்கியமான ஒன்று. ஆனால் அதை நாம் பயன்படுத்துகிறோமா இல்லை அது நம்மளை பயன்படுத்திக்குதா அப்படின்றது தான் இந்த உலகத்தோட மிக முக்கியமான ஒரு விஷயம். 95% இந்த சமூக வலைதளங்களை உருவாக்கியவர்கள் நம்மளை பயன்படுத்தி கொள்கிறார்கள்ன்றது தான் நிதர்சனமான உண்மை. 5% மக்கள் மட்டும்தான் அதை சரியாக பயன்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையில முன்னேறுறாங்க. சரியாக பயன்படுத்துறதுனா எப்படி? ஒரு ஃபோனை நல்லா எடுத்து ஒரு நல்ல லைட் செட்டப் வச்சு ஒரு கேமரா வச்சு ரீல்ஸ் போட்டு அந்த ரீல்ஸில் தன்னுடைய திறமைகளை காமிச்சு லைக்ஸ் வாங்கி வீடியோ வாங்கி பணம் வாங்கி காசு சம்பாதிக்கிறது இல்லை திறமை.
அதுவும் அதுதான் பயன்படுத்திக்குது. அது திறமை கிடையவே கிடையாது. சமூக வலைதளங்களை பயன்படுத்தி கற்காத அறிவுகளை கற்றுக்கொண்டு, தெரியாத திறமைகளை வளர்த்து கொண்டு, முடியாத செயல்களையும் முடித்து காட்டி தன்னுடைய வாழ்க்கையோட நேரங்களை மிச்சப்படுத்தி அடுத்த லெவலுக்கு போறது. ஒன்றும் இல்லை, படிக்கிற பிள்ளைங்களுக்கு லைப்ரரி ரொம்ப முக்கியமா. லைப்ரரிக்கு போகணும்னா நீங்கள் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி லைப்ரரினா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் லைப்ரரிக்கு போகணும், என்ன ப்ரொசீஜர் இருக்கும் சொல்லுங்களேன்.
வீட்டிலேருந்து டிரான்ஸ்போர்ட் மூலியமாக லைப்ரரிக்கு போய் கூட்டத்து மத்தியில் நமக்கான ஒரு புக்கு எடுத்து அங்கே படிச்சு
அந்த புத்தகத்தை தேடுறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். தேட போகிற அந்த புத்தகம் இருக்காது.
ஆனால் நமக்கு தேவையான தகவல் இருக்கு.
அப்படி இருந்தாலும் அதை வேற யாரும் வாங்கிட்டு போயிருப்பாங்க. அவங்க என்னைக்கு ஒப்படைக்கிறாங்கன்ற அந்த டேட்டு தெரிஞ்சு அந்த டேட்டுக்கு திருப்பி நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்து திருப்பி அந்த புத்தகத்தை வாங்கி திருப்பி அந்த நேரம் இருக்கும். ஒரு நாள் தான், 2 நாள் தான் உங்களோட நேரம். அந்த 2 நாள், அப்போ அந்த 2 நாளைக்குள்ள அந்த புத்தகத்தை படிச்சுட்டு திருப்பி நீங்கள் அதை ரிட்டர்ன் கொடுக்கணும். அப்போ அதுக்கு ஒரு டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு இல்லையா? அது ஒரு மிகப்பெரிய ஒரு வேல்யூ வந்து யாருக்கு கிடைச்சதுன்னா, யாரால இந்த பயணங்களை எடுக்க முடியுமோ, யாரால இதை ப்ராப்பராக வாங்க முடியுமோ அவங்களுக்கு கிடைச்சது. அப்போ அது இல்லாத பிள்ளைகள், அதாவது இங்கே என்ன ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி முடியாத பிள்ளைகளுக்கும் இல்லாத பிள்ளைகளுக்கும் வாய்ப்பு இல்லைன்னு இருந்துச்சு. ஆனால் இந்த சமூக வலைதளங்கள், இன்டர்நெட் அப்படின்ற ஒரு மீடியா வந்ததற்கு அப்புறமாக நீ அதை யார் வேணாலும் படிச்சுக்க முடியும் அப்படின்ற ஒரு அக்சசிபிலிட்டி கிரியேட் ஆகுது. நீ இந்த பார்வையிலிருந்து பார்க்கும்போது உன்னையை நீ சரி செய்வதற்காகவும் உன்னையோட வாழ்க்கையில நீ முன்னேற்றுறதுக்கும் அது ரொம்ப நல்லாவே பயன்படுத்திக்க முடியும். ஆனால் நாம 1% கூட அதை அப்படி பயன்படுத்துறதே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அது கையில இருக்குதுன்றதுக்காக எப்ப வேணா பண்ணிக்கலான்ற தைரியம் உள்ளத்தை கொண்டு வந்துடுறோம்.
தவறான பாதைக்கு இதுவே வழி நடத்துதுல்ல சார்.
தவறான பாதைன்றது எப்படின்னா, நீ படிக்க வேண்டிய புத்தகங்கள் நல்ல புத்தகமாக இருப்பதற்கு பதிலாக எப்படி முளமாரித்தனம் பண்ணணும், கேப் மாதிரி பண்ண தரணும், கெட்டது எப்படி பண்ணணும், எப்படி இன்னொருத்தவங்களை ஏமாத்தணும், அதை விட ரொம்ப முக்கியமாக ஆபாசம் சார்ந்த விஷயங்களுக்குள்ள பயணிக்கிறது. இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குள்ளேயுமே ஒரு இதில் இருக்கான். நான் வந்து ரீசண்டாக வந்து ஒரு பையனை சந்திக்கிறேன். அந்த பையனுக்கு ஒரு கால் கிடையாது. ஒரு கால் இல்லைன்னா ஒரே ஒரு கால் தான் இருக்கும், ஒரு கால் வந்து இல்லவே இல்லை. அவன் 11ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு போகிறான். அவங்க வீட்டில் மிக ஏழ்மையான குடும்பம். அந்த பையன் படிப்பதற்கு ஸ்கூலுக்கே போக முடியல, அந்த காலை வச்சுட்டு போக முடியல. அப்போ கல்லூரியெல்லாம் போனால் என்ன பண்ணணும்னு தெரியுமோ, சரி அவனை படிக்க வைக்கலாம், அவனோட நாலேஜ் எப்படி இருக்குது என்னன்றதை பார்க்கலாம், நேரில் பார்க்கலான்னு அவனுக்காக தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு நான் போகிறேன். அந்த அம்மாவை போய் பார்க்குறேன். அந்த அம்மா ஒரு சின்ன பொண்ணு மாதிரி இருக்காங்க. ஒரு 27 வயசு 28 வயசு இருக்கும். இந்த பையன் சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. அப்புறம் இந்த பையன் இருக்கிறான், ரொம்ப அழுது பேசுகிறான், படிக்கணும்னு ஆசை இருக்கு, ஆனால் நல்ல மார்க் வரல, ஏன்னா ஸ்கூலுக்கு சரியாக போக முடியல, ஒரு நாள் லீவ் போடலாம்னு தோணும், ஒரு நாள் இருக்கலாம் தோணும், சரியாக பாடம் எடுத்துக்க முடியலன்றான். அப்போ நான் அவனை சொல்கிறேன், நீ நல்லா படிக்க தயாராக இருந்தானா உன்னை படிக்க வைக்க நான் தயாராக இருக்கேன். ஏன் ஐஐடியில் கூட உன்னை படிக்க வைக்கிறேன், நீ வரவே வேண்டாம், அங்கே இருந்துக்கிட்டே படித்தா கூட போதும். ஆனால் உன்னை நீ டெவலப் பண்ணிக்கணும், கம்யூனிகேஷன் டெவலப் பண்ணிக்கணும். அவனுக்கு வந்து எழுத்துக்கூட்டி படிக்கிறது, ஒரு புத்தகத்தை கொடுத்து படிக்க வைக்கிறது, இதெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அப்போ அவன் கேட்குறான், நான் எப்படி சார் நீ டெவலப் பண்ணிக்கிறது? ஏன்னா ஒரு இங்கிலீஷ் கற்றுக்கணுன்னா கிளாஸ் எடுக்க காசு கேட்குறாங்க. எப்போ ஆன்லைன் இருக்கேப்பா, நல்லா பண்ணலாம் பண்ணோன்னே டிரான்ஸ்லேட்னு ஒரு ஆப் இருக்குது, கூகுள் டிரான்ஸ்லேட்னு, அதை எப்படி பயன்படுத்தணுன்றதை அவனுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். அப்போ சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு மொபைல் ஃபோன் தேவை. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய மொத்தம் 3 பேர் 4 பேர்லேயே ஒரே ஒரு மொபைல் ஃபோன் தான் ஆண்ட்ராய்டு ஃபோனு இருக்குது. அது அவங்க அம்மாவோட ஃபோனு. அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனும் பெரிய லெவலில் அட்வான்ஸ்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப கம்மியான ரேம் ஸ்பேஸ் இருக்குது. உடனே அந்த அம்மா அந்த ஃபோனை கொடுக்குறாங்க. அந்த பையனுக்கு அந்த ஆப்பை நான் இன்ஸ்டால் பண்ணுறேன். இன்ஸ்டால் பண்ண உடனே ஒரு ஆட் வருதுமா. இன்ஸ்டால் பண்ண உடனே அந்த ஆட் வருது. இதை அந்த பையனும் அவங்க அம்மாவும் சேர்ந்து கவனிச்சுக்கிட்டு கற்றுக்கிறாங்க. இன்ஸ்டால் பண்ண உடனே ஒரு ஆட் வருது, ஒரு ஆபாசமான ஒரு ஆட் வருது. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, அம்மாவோட ஃபோனு ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு இருக்கோம். நான் ஒரு தேர்ட் பர்சன் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், அந்த பையன் பார்த்துட்டு இருக்கான். அந்த பையன் பார்க்குற அந்த ஃபோனில் தேர்ட் பர்சன் இருக்கக்கூடிய நாளை அவங்க அம்மா கவனிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு ஆபாசமான ஒரு விளம்பரம் வரும்போது அந்த பையனுக்கு எப்படி ஒரு நெருடல் உருவாக்கியிருக்கும், அவங்க அம்மாவுக்கு எப்படி ஒரு நெருடல் உருவாக்கியிருக்கும், யாருனே தெரியாத ஒரு மனுஷன் அதை கூட இருந்து பார்க்கும்போது நான் எப்படி அவங்கள ஜட்ஜ் பண்ணணும்னு அவங்க எப்படி யோசிச்சிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. காரணமே என்னன்னா, அவர்கள் தவறான விஷயங்களுக்குள்ளே இல்லை. இந்த சமூகம் என்ன பண்ணுதுன்னா, ஒரு மொபைல் ஃபோனை விற்கும் போதே ரெண்டு வகைப்பட்டு விற்குது. நீ பணம் நிறைய கொடுத்தனா ஆடே வராத மொபைல் ஃபோனை தரேன், பணம் கம்மியாக கொடுத்து வாங்குறேன்னா நான் கொடுக்குற ஆடெல்லாம் வரக்கூடிய மொபைல் ஃபோன் தான் நீ வச்சான் டிஃபால்ட்டாக கொடுக்குறாங்க. இது யார் பல பேருக்கு தெரியவே தெரியாது. அப்போ நீங்கள் அந்த ஃபோனை வாங்கி யூஸ் பண்ணும்போது தானாக ஆடு வந்து ஸ்கிப் பண்ணாமல் உங்களால் ஒன்றும் பண்ண முடியும். அப்போ என்ன ஆகுது, அந்த ஆடை வந்து பார்த்து தான் ஆகணும். அப்போ அந்த ஆடில் தேவையில்லாத விஷயங்கள் வரும்போது நீ கேன்சல் பண்ணும்போது கூட தெரியாதனமாக கிளிக் பண்ணும்போது அது அப்படி போயிடும். அப்போ அது போகும்போது என்ன ஆகிடும், ஆபாச வீடியோக்குள்ளே உன்னுடைய இன்ட்ரெஸ்ட்டை ஷோ பண்ணிடும். டேட்டா சயின்ஸ் டெக்னாலஜியை பயன்படுத்தி அது என்ன பண்ணும்னா திருப்பி திருப்பி உனக்கு வந்து இந்த வீடியோ வந்து திருப்பி திருப்பி காட்டும். அப்போ அந்த பையனுக்கும் இதுக்கும் எவ்வளோ பெரிய நெருடல் உருவாக்கும். அப்போ இது என்ன ஆகுது, நல்ல பையனாக இருக்கக்கூடிய இவனை கூட டைவர்ஷனுக்குள்ளே கொண்டு போகும். கிளிக் ஆகி தேவையில்லாமல் போகும்போது அவன் அதுக்குள்ளே பார்க்கணும்னு தோணும் இருக்கும்.
மொபைலே தனியா விளம்பரம் கொடுக்குது.
அப்புறம் பார்க்க ஆரம்பிக்கிறான். அப்போ அவன் அவனே தவறாக மாத்துறான். அப்போ பையனுக்கே இது நிலைமைனா பொம்பளை பிள்ளைங்களுக்கு என்ன நிலைமை இருக்கும்? அப்போ இதெல்லாம் போக போக இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, கலாச்சாரம் ஆபாசம் என்பது ஆபாசமே இல்லாத ஒன்றுன்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு யூடியூப் சேனல்ல இப்போ நீங்களும் நானும் ஒரு நல்ல கண்டென்ட்டை இப்போ பேசிட்டு இருக்கோம். டு you think இந்த கண்டென்ட்டுக்கு நல்ல ரீச்சபிலிட்டி கிடைக்குமா? இல்லைன்னா இதே கண்டென்ட்டோட டைட்டிலையும் நீங்களும் நானும் பேசும்போது ஒரு பிள்ளையோட உடல் ரீதியான அங்கங்களை தவறாக நம்ம வந்து சித்தரித்து பேசினா நல்ல வியூ போகுமான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் அதிகமாக போகும். ஏன்னா இந்த சமூகம் அதை தான் எதிர்பார்க்க விரும்புகிறாங்க.
மக்களும் ஆபாசத்தை விரும்ப,
விரும்பக்கூடிய நிலைமைக்கு இந்த சமூகம் தள்ளிக்கிட்டு இருக்கு. அது இந்த மாதிரி சமூக வலைதளங்கள் அடிப்படையினால. அப்ப இந்த பிள்ளைகள் என்ன ஆகுது, இந்த ஆபாசங்களை பார்க்கறதுனால நான் ட்ரெஸ்ஸை தவறாக பயன்படுத்துறதோ அல்லது தவறான செயல்களை செய்யறதோ எனக்கு ஒரு பெரிய விஷயமா இல்லைன்றதுக்குள்ள இந்த சொசைட்டி போயிடுது.
அதை தாண்டி இன்ஸ்டாகிராம ஒரு பணம்
பார்க்கக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய ஒரு இடமாக ஒரு மீடியமாக பார்க்குது.
அதிகம் சம்பாதிக்கக்கூடிய தளமா பாக்குறாங்க.
இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா விபச்சாரம் அப்படின்ற பெயர்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரோட்ல போனீங்கன்னா நைட்டு 7 மணி 8 மணிக்கு மேல ரோட்ல நின்று நடக்கக்கூடிய விபச்சாரங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னா, அதே இடத்துல சமூக வலைதளங்களை பயன்படுத்தி நீ போட்டோ அனுப்புறதுக்கும் வீடியோ அனுப்புறதுக்கும் சின்ன சின்ன செய்திகளுக்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் இவ்வளவு ரூபான்னு சொல்லி ஏமாத்தக்கூடிய செயல்களும் நிறைய நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா 100ல 95% ஃபேக் ஐடியா இருக்கும்.
ஃபேக் ஐடி மூலியமாக பண்ணக்கூடிய விளம்பரங்கள், சமூக வலைதளங்களை தவறாக கற்பித்தல் மூலியமாக வர்றது. இதை இன்னொருத்தவன் என்ன பண்றான், ஒரு பையன் வரான். ஒரு பையனுக்கு வந்து தன்னுடைய அவனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கு. நாம் அழகா இல்லை, நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் பெருசா இல்லை, நமக்கு இது இல்லைன்னு உடனே என்ன பண்றான், சமூக வலைதளங்கள் ஒரு அழகான புகைப்படத்தை எடுத்து இதை நான் தான் அப்படின்னு ஒரு ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணி ஒரு பெண்ணுக்கு சேட் பண்ண ஆரம்பிச்சு அந்த பிள்ளைகளுக்கு வந்து அப்ரிஷியேட் பண்ற மாதிரி வார்த்தைகளை கொடுத்து அப்புறம் அப்படியே பேச ஆரம்பிச்சு அப்படியே ஒரு நட்பை வளர்த்து அதை காதல் என்ற பெயராக மாற்றி அந்த பிள்ளையை தனியாக சந்திக்க வேண்டும் என்று எண்ணி அந்த பிள்ளையை தனியாக சந்திக்கும் போது வெளிச்சம் வந்து அவன் யாருன்னு ஒண்ணு தெரியுது. அப்படி இல்லைன்னா தனியாக சந்திக்கிறேன்னு கூப்பிட்டு நண்பர்களை எல்லாரையும் வர வச்சு அந்த பொண்ணை வந்து சூறையாடுவது போல பண்றது, அல்லது அந்த பெண்ணிடமிருந்து வழிப்பறி செய்வது, இந்த மாதிரி பல வகையில ஒவ்வொருத்தரும் தன்னை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி டார்கெட் பண்ணி ஈஸியான வழியாகவும் இருக்கு.
அது ஈஸியான வழியாகவும் இருக்கு.
ஏன்னா இன்னைக்கு ஓப்பனா சொல்லணும்னா அதான் சொல்றேன், இந்த சமூகம் பிறக்கும் போதே 2 வயசுல குழந்தைக்கு மொபைல் ஃபோன் கொடுத்துருச்சு. ஏன் கொடுத்தது?
நம்ம பார்த்துக்கோ,
ஏன்னா அப்பா அம்மாவால அட்டென்ஷன் கொடுக்க முடியலன்ட்டுன்னு. அட்டென்ஷன் கொடுக்க முடியாதனால அது வேற ஒரு பாதையை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கும்போது அது அட்டென்ஷன் கொடுக்கறதுக்கு ஒரு மனிதர் தேவைப்படுறாங்க. ஒரு மொபைல் ஃபோனை தாண்டி ஒரு நேரடியான ஒரு அட்டென்ஷன் கொடுக்குற ஒரு மனிதர் தேவைப்படுறாங்க. அப்ப தான் அப்பா கொடுக்காததை தான் அம்மா கொடுக்காத யாரோ ஒருத்தவன் புகழ்ந்து பேசும்போது அதற்கு அடிமையாகக்கூடிய இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா இது ஹியூமன் இது. அப்ப அந்த ஹியூமன் இதுபடி ஆகா நம்மளை ஒருத்தவன் பாராட்டுறான், நம்மளை ஒருத்தவன் சாப்பிட்டியான்னு கேட்கறான், நம்மளை ஒருத்தவன் நல்லா சாப்பிடுன்னு சொல்றான், நம்மளை ஒருத்தவனை உடம்ப பார்த்துக்கோன்னு சொல்றான், நம்ம ஒருத்தவன் சிரிச்சா நல்லா இருக்குன்னு சொல்றான், நம்மளை ஒருத்தவன் பேசுறான் நல்லா இருக்குன்னு சொல்றான், நம்ம ஒருத்தவன் நான் நல்லா இருக்குன்னு சொல்றான். அப்ப நம்மளை பத்தி ரொம்பவே பெருமையாக பேசுறான். அப்ப அவன் நமக்கு முக்கியமானவனாக படுறான். இந்த உலகத்துல நம்மளை பெத்தெடுத்தவங்களை கூட பார்க்காத அளவுக்கு இவன் தான் நம்மளை வந்து பார்த்துப்பான்ற நம்பிக்கைக்குள்ள அவங்க போறான்.
அவன் தான் நம்மள.
இது என்ன ஆகுது, வாழ்க்கைக்குள்ள அவங்கள ஒரு பக்கம் பயணிக்க வச்சு இந்த தேவையில்லாத இடத்துல போய் மாட்டி இன்னைக்கு சமூக வலைதளங்களை பயன்படுத்தி திருமணங்களை செய்து கொண்டு வாழ்க்கையை சீரழித்தவர்கள் 100ல 98 பேர். இன்னைக்கு காதலே பொய்யான காதலாக மாறிடுச்சுமா. பார்த்து பார்த்து இருக்கக்கூடிய காதலே ஒரு ஆணும் பெண்ணும் பழகுறாங்க அப்படின்னா இல்லையே, அதுவே மாறிடுச்சு இல்லையா?
இப்ப ஆணும் பெண்ணே இல்லையே சார்.
அது வந்து ஓகே, இது வந்து நம்ம ஜெண்டர் ஈக்குவாலிட்டியா நம்ம எல்லாருக்கும் கொடுக்கறதுனால அது ஓகே. ஆனா அதனால நீ பிறரை காயப்படுத்துவதும் பிறரை துன்புறுத்துவதுன்றதும் தேவையில்லாத ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. நான் எப்பவுமே என்ன சொல்லுவேன்னா, ஒரு மனுஷன் என்ன தப்பு வேணா பண்ணலாம், உனக்கு எல்லா சுதந்திரமும் இருக்கு. ஆனா நீ பண்ற தப்புனால இன்னொருத்தவங்க பாதிப்படையக்கூடாது. அப்ப நீ எடுக்கிற டெசிஷனால உன் அப்பா அம்மாவும் சேர்ந்து பாதிக்கப்படுறதுனா தவறு தானே. அவர்களுடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல தான் நீ இருக்க. ஏன்னா தான் பிறந்து வளர்ந்து 25 வருஷம் கஷ்டத்தை அனுபவிச்சா கூட திருமணம்ன்ற பந்தத்துக்குள்ள வந்த உடனே நமக்கு எதுக்குடா புல்லன்னு கிளம்பி போகாம தனக்குன்னு பிறக்க போற பிள்ளையாவது நம்ம அனுபவிக்காத எல்லா சந்தோஷமான வாழ்க்கையும் அனுபவிக்கணுன்றதுக்காக தான் உன்னைய பெத்தாங்க. ஆனா நீ உன்னுடைய சந்தோஷத்துக்காக மொத்தத்தை விலகி போனா ஏன் உங்ககிட்ட மொபைல் கொடுத்தாங்க? ஏன்னா அவன் சம்பாதிச்சு சாப்பிட்டாதான் நீ சோறு சாப்பிட முடியுன்றதுனால உங்ககிட்ட மொபைலை கொடுக்குறாங்க.
இன்னொரு விஷயமும் இதில்
நீ அதுக்குள்ள அடிமையாகி போறதுனால நடக்குது.
இப்போ இன்னொரு விஷயமும் நடக்குது சார். இப்போ நார்மலாக நம்ம ஒரு வெப்சைட்டை கிளிக் பண்ணியோ இல்லை ஏதாவது ஒரு ஆட் மூலியமாவோ நம்ம ஆபாசத்தை தேடி போகிறோம். இந்த இன்ஃப்ளூயன்சர்ன்ற பேர்ல நேரடியாகவே அந்த மாதிரி ஆபாச தளங்களை விளம்பரம் பண்றாங்களே சார், அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
ஏன்னா காசு தான் உங்களுக்கு முக்கியம். இந்த சமூகம் எப்படி வேணா போகலாம். நான் ஒன்று சொல்றேன், நீங்க வந்து நடிகையில இவங்க அந்த அந்த ஹீரோயின் பேர் என்ன, இந்த ஊ சொல்றியா சாங்லாம் நடிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த
சமந்தா,
சமந்தாவா, அப்புறம் இன்னொருத்தவங்க ஒன்று இருக்காங்க இல்லையா, இல்லை நம்ம இந்த விஜய் தேவகொண்டா கூடலாம் நடிச்சிருப்பாங்க இல்லையா, ரஷ்மிகா மந்தனா, சமந்தா கூட எடுத்துக்கோங்க, எல்லாருமே எடுத்துக்கோங்க.
கிரண், ராஷ்மிகா மந்தன்
அவங்களோட ரியல் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
போஸ்ட் போடுறத வச்சு சொல்றீங்க.
நார்மலாகவே உண்மையான வாழ்க்கையை நம்ம யாருக்குமே தெரியாது. அவங்கள ஃபாலோ பண்ணவங்களை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அவங்க வந்து இந்த பெப்சி, கோக்கு இந்த மாதிரியான பானங்கள் சாப்பிடவே மாட்டாங்க, இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எடுக்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரியான விளம்பரங்களுக்கு இவங்க தான் நடிப்பாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், யார் ஒருத்தவங்க என்னென்ன விளம்பரத்துக்கு நடிக்கிறாங்களோ அவங்க யாருமே அதை பயன்படுத்துறதே கிடையாது, பயன்படுத்தவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது உடம்புக்கு கேடு, இது உடம்புக்கு சரி கிடையாது, இது எதுவுமே இது கிடையாதுன்னு. ஆனால் இன்ஃப்ளூயன்சஸாக இருந்து எனக்கான காசு வரணுன்றதுக்காக இந்த உலகத்துல இருக்க எவன் வேணா கெட்டு போனா பரவாயில்லன்னு சொல்லி நடிப்பாங்க. இதுதான் நீதி. நீங்க ஆகாகப்பட்ட உலகம் தெரிஞ்ச ஒரு செலிபிரிட்டிஸே இதை பண்ணும்போது இன்ஃப்ளூயன்சஸ்ன்னு உள்ள வரவன் என்ன நினைப்பான், அவனே பண்றான்ப்பா, அவன் சம்பாதிக்கலையா, அப்ப நான் மட்டும் என்ன விதி விலக்கா அப்படின்னு உள்ள வருவான். இந்த சமூகத்துல உன் உடம்பு நீ தான் பாத்துக்கணும், உனக்காக இன்னொருத்த வந்து பேசவே மாட்டான். இந்த உலகத்தோட சிறந்த ஹீரோ, ரியல் இன்ஸ்பிரேஷனல் ஹீரோன்றது நீ மட்டும்தான். கண்ணாடி முன்னாடி போய் நின்று ஜெயிச்சு 4 பேருக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயத்தை ஜெயிச்சு, யாரையும் தோக்கடிக்காம, யாரையும் கீழே இறக்கி போடாம, யாரையும் காலை பிடிச்சி வாராம ஜெயிச்சு இந்த சொசைட்டில வாங்குற நல்ல பேருமோட போய் கண்ணாடி முன்னாடி நிற்கிற ஹீரோ தான் ரியல் ஹீரோவே தவிர மற்றவங்க யாருமே ரியல் ஹீரோ இல்லை. எல்லாருக்கும் எல்லார் வாழ்க்கையிலும் ஏதோ தவறுகளும் ஏதோ நல்ல விஷயங்களும் ரெண்டுமே நடந்திருக்கு. அது சரியா போற நல்ல பார்த்தீங்கன்னா நல்லபடியா வராங்க. அப்ப நீங்க சமூக வலைதளங்களை சரியாக பயன்படுத்தினா இந்த வாழ்க்கை பயங்கரமாக மாறும். ஆனால் அது யாருக்கும் தெரியுது இல்லை.
இதுவரை சமூக வலைதளங்கள்ல நடக்கிற அட்டூழியங்கள் பத்தி பேசியிருந்தீங்க சார், நன்றி.
Thank you.
Meriba paneer soda. I trust Meriba.